وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن الكريم: ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மூமின்களே, புனிதமான ரமலானினுடைய இறுதியான நாட்களிலே நாம் இருக்கிறோம். வல்ல அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த நன்மைகளுக்கெல்லாம் கபூலியத்தை தேட வேண்டிய நாட்கள் இது. நாம் செய்த இபாதத்துகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே வேண்டி அல்லாஹ்விடத்தில் முறையிடுவதற்கான உண்டான நாட்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த ரமதானில் நாம் எப்படி இருந்தோமோ அதைவிட மிகச்சிறப்பாக அடுத்தடுத்த நாட்களை நாம் கழிப்பதற்கு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டிய நாட்கள் இது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், செய்யும் அமலில் சிறந்தது எது? எதை சிறப்பான அமல் என்று நாங்கள் முடிவெடுப்பது? எந்த காரியத்தை நீங்கள் எங்களுக்கு சொல்ல போறீங்க, அது நாங்கள் செய்யும் செயலிலேயே சிறப்பானதாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அமல்களில் சிறப்பானது அத்வமுஹா, நிரந்தரமாக செய்யணும். எதை செஞ்சாலும், வ இன் கல்ல, அது கொஞ்சமாக செஞ்சாலும் பரவாயில்ல, அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அதை எடுத்து நடங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு நாளைக்கு தான் தொடாமையே இருக்கிறது? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் குரானையை தொடாமையே இருக்கிறது? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் யாருக்கும் எதையும் கொடுக்காமையே சேர்த்தி சேர்த்தி வைக்கிறது? நமக்குன்னு ஒரு நாள் உண்டு. அந்த நாள் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொருவருக்கும் டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த இதை தொடாட்டி என் வாழ்க்கையே வேற மாதிரி ஆயிருக்கும். இந்த நேரம், இந்த நாள், இந்த நேரம், இவரை சந்தித்தல், இவரோடு பேசுதல், இதிலிருந்தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் மலமலர்ச்சி மறுமலர்ச்சி திரும்பியது என்று சொல்லுகிறோம். அப்படி நாம் இந்த ரமலானை நம்முடைய வாழ்க்கையினுடைய இபாதத்தினுடைய அல்லாஹுவோடு நெருங்குவதற்கான ஒரு டேர்னிங் பாயிண்டாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். திருக்குரானில் ஒரு வசனம் உங்களையும் என்னையும் சேர்த்தே கேட்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக். ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னும் நேரம் வரலையா கேட்கிறான். இன்னும் நேரம் வரவில்லையா? எதற்கு? அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹுவின் வார்த்தைகளை, அல்லாஹுவின் அந்த நினைவை எடுத்து தங்கள் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்திக் கொள்ள நேரம் வரலையா? வமா நஸல மினல் ஹக், எந்த சத்தியத்தை அல்லாஹ் இறக்கினானோ அதிலிருந்து பாடம் பெறுவதற்கும் அல்லாஹுவோடு நெருங்குவதற்கும் இன்னும் நேரம் வரலையான்னு கேட்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் எத்தனை நாள் தான் நீங்கள் அல்லாஹ்ட்ட நெருங்காமல் இருக்க போறீங்க இன்னும் எத்தனை நாள் தான் உங்களை நீங்களே ஏமா ஏமாத்திட்டு வாழ போறீங்க? இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இந்த மாய உலகத்தை விட்டு நீங்கள் மறைந்து தான் போக வேண்டும். அதற்குள்ள உங்களை நீங்க உஷார்படுத்திக்க வேண்டாமா? நீங்களே விழிப்பு நிலையை அடைய வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். பக்தாத் மாநகர், அந்த மாநகரிலே நிறைய வியாபார குழுக்கள் வந்து வந்து போகும். அன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய வியாபார தலம் அது, உலகத்தின் சந்தை அது. பல்வேறு நாடுகளிலிருந்து வருவார்கள், வியாபாரிகள் வருவார்கள். முதல் கொண்டு வருவாங்க, வாங்குவாங்க, ஜாமானை கொண்டு போவாங்க, அங்கேருந்து கொண்டு வந்த ஜாமானை விற்பாங்க. ஒரே கூச்சலும் குழப்பமாக எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய நகரம் அது பக பக்தாத். அந்த பக்தாத் மாநகரத்திலே வரக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு சின்ன அச்சம் இருந்தது. என்ன அச்சம்? நம்ம நிறைய காசை கொண்டு வர்றோம், ஜாமான் சரக்குகள்லாம் வாங்கிட்டு பத்திரமா போகணுமே இந்த ஊரை விட்டு. வழியில எங்கேயாவது தடுமாறி மாட்டிக்கொண்டால் ஒரு பெரிய கொள்ளைக்கார பையன் இருக்கான், அவன்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னா போச்சு, எல்லா சரக்கும் காலி, மொத்தத்தையும் கொள்ளையடித்து விடுவார் அப்படின்ற பயம் வரக்கூடிய எல்லா வியாபாரிகளுக்குமே இருந்துச்சு. யார் அந்த கொள்ளைக்காரர்? ஆமாம், அவருக்குத்தான் வரலாற்றிலே ஃபுதைல் இப்னு இயாத் என்று சொல்லப்படுகிறது. ஃபுதைல் இப்னு இயாத். இவரை கண்டு ஒரு பெரும் பெரும் வியாபார கூட்டமே பயப்படும். ஏன்னா கொள்ளையடிச்சிட்டாருன்னா மிச்சம் மிஞ்சாது, எதுவும் கிடைக்காது. எந்த அளவுக்கு அவரின் மீது அச்சம் இருந்ததென்றால், அந்த ஊரிலே யாராவது குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினால் நம்ம என்ன சொல்லுவோம்? பூச்சாண்டிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன், அங்க பாரு எட்டு கண்ணா வர்றான், இங்க பாரு ஏழு கண்ணா வர்றான்னு பயம்புறுத்தி சாப்பாடு கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த தாய்மார்கள் பயமுறுத்துவாங்க, சாப்பிட்றியா ஃபுதைல் இப்னு இபா இயாதுட்ட உன்னை பிடிச்சி கொடுக்குவான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டெரரான ஆள் அவர். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்தது. அவர், நான் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், இந்த பயம்புறுத்திய இந்த ஃபுதைல் தான், இந்த கொள்ளைக்கார திருட்டு கும்பலின் தலைவர் இந்த ஃபுதைல் தான் ஒரு காலத்தில் மக்காவுக்கும் மதினாவுக்கும் இமாமாக இருந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கா மதினாவினுடைய இமாம், இமாமுல் ஹரமைன், ரெண்டு மஸ்ஜிதுக்குமே இமாமாக இருந்தார். வரலாற்றில் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அவருடைய பெயர் இன்னொன்று இருக்கிறது. என்ன பேர் தெரியுமா? ஹாதிமுல் ஹரமைன். பல் மஸ்ஜிதுல் நபவிக்கும் மஸ்ஜிதுல் ஹரமுக்கும் பக்கத்திலேயே இருந்து ஊழியம் செய்தவர். சொல்ல போனால் அந்த ரெண்டு பள்ளிவாசலுக்கும் அடிமை என்ற அளவுக்கு பெயர் படுத்தார். எப்படி இப்படியான கொள்ளை கூட்டத்திலிருந்து அவருடைய வாழ்க்கை தரம் இப்படி மேம்பட்டது? வரலாற்றில் பின்னால் ஒரு செய்தி எழுதுகிறார்கள்.
அவரிடத்திலே வந்து அவருடைய சகாக்கள் கூட்டாளிகள் எல்லாம் வந்து சொன்னாங்களாம், ஊர் எல்லையில ஒரு பெரிய பங்களா வீடு இருக்குது, பிரம்மாண்டமான வீடு. அந்த வீட்டில் நிறைய பொண்ணு பொருள் காசு நகை நட்டு இருக்குது. நம்ம எத்தனை நாளைக்கு தான் இப்படி வழிபறி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு நம்ம வயித்தை கழுகிறது? எல்லாத்துக்கும் நம்ம மேல பயம் இருக்கு, ஓகே தான். இப்படி வழிபறி கொள்ளையிலேயே எத்தனை நாள் தான் கழிப்பது? போனோமா ஒரு இடத்துல இறங்கினோமா மொத்தமாக பல்காக எடுத்தோமா கொஞ்ச நாள் செட்டில்ட் ஆயிடணும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் வரக்கூடாது. அப்படியான ஒரு நல்ல வாய்ப்பு, சொல்ல போனால் ஒரு தங்க வாய்ப்பு ஒரு பங்களா வீட்டில் இருக்குது, ஒரு பிரம்மாண்டமான வீட்டில். அங்கே போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் சில வருடங்கள், அவ்வளோ இருக்குது பொண்ணும் பொருள். ஆ செஞ்சிடலாமே ஃபுதைல் இப்னு இயாத். ஆனால் ஒரு பிரச்சனை, அந்த வீட்டில் எப்பொழுதுமே ஒரு ஆள் முழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, எதையோ படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அவ்வளோதான். ஆள் அரவம் இல்லாத இடத்தில் தானே இறங்கி ஏறி எடுக்க முடியும். எப்படியாவது அங்கே இறங்கலாம் பார்த்தா ஒருத்தர் எப்பவுமே முழிச்சுட்டே இருக்காரு, காவல் காக்கிறார் அந்த வீட்டை. ஃபுதைல் இப்னு இயாத் சொன்னாரு, ஒரு ஆள் தானே, பெரிய கூட்டத்தையே சமாளிக்கக்கூடிய ஆள் நம்ம, ஒரு ஆள் தானே பார்த்துக்கலாம். இந்த இந்த குழுவுக்கு நான் தான் தலைவர், நான் தான் வரப்போறேன், என்னுடைய தலைமையில் தான் இந்த கொள்ளையடிக்கக்கூடிய திட்டம் நிறைவேறப் போகிறது, வாங்கள் போகலாம் என்று ஒரு சகாக்களில் குழுவை அழைத்து கொண்டு போனார். வீட்டில் போனால் எப்பொழுதுமே விளக்கு எரியுது, உள்ளே இருந்து ஒரு சத்தம் கேட்குது, உள்ளே ஏதோ ஒருத்தர் படிச்சுட்டு இருக்கிறார். ஏறினார் ஃபுதைல் இப்னு இயாத், வீட்டின் முகட்டுக்கு மேலே ஏறினார். ஏறி முகட்டை திறந்தார். திறந்தால் நேர் இடத்தில் அதற்கு நேர் கீழாக ஒரு வயது முதிர்ந்த பெரியவர், அறுபது எழுபது வயது இருக்கும் அவருக்கு. அவர் ஓதுகிற அந்த புத்தகம் வேற எதுவும் இல்லை, இறைமறை அல் குர்ஆன். அவள் என்னமோ தெரியவில்லை, அந்த முகட்டை திறந்த நேரமும் அந்த கீழே இருக்கக்கூடிய பெரியவர் ஓதின வசனமும் ஒன்று வைத்தால் போன்று, நூல் பிடித்தாது போன்று ஒரே மாதிரியா இருக்குது. என்ன வசனம் ஓதினாரு? அதுதான் நான் ஆரம்பத்திலே ஓதின வசனம். அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லா. ஈமான் கொண்டவருக்கு இன்னும் நேரம் வரலையா? அல்லாஹ் பயப்பட மாட்டாமா? அல்லாஹ் இறக்கிய வேதத்தின் பக்கம் நெருங்கி வர வேண்டாமா? இன்னும் எத்தனை நாள் தான் அப்படின்ற மாதிரி கேள்வியை வைக்கக்கூடிய வசனம். பாருங்க, ஒரு தடவை மட்டும் வரல, ரெண்டு தடவை ஓதுனாரு, மூணாவது தடவை ஓதுனாரு, நாலாவது தடவை ஓதுனாரு. அந்த ஓதுனவருக்கு தெரியாது நம்ம வீட்டுக்கு மேல முகட்டை பிரிச்சுக்கிட்டு ஃபுதைல் நிற்கிறாருன்னு. என்னமோ தெரியல, அவர் ஓதுறாரு. ஃபுதைலுக்கும் தெரியாது நமக்காக வேண்டிதான் இவர் ஓதுகிறாரா இல்லது யதார்த்தமாக ஓதுகிறாரா. திருப்பி திருப்பி அவர் உள்ளத்தை அப்படி தச்சு தொலைத்து எடுக்குது. அவர் அத்தனை நாள் அப்படி அவர் கவலைப்பட்டதே இல்லை. அந்த வசனங்கள் காதில் விழ விழ அதனுடைய கருத்து, அது சொல்லக்கூடிய செய்தி அவர் உள்ளத்தை அப்படியே போட்டு அழுத்துகிறது. ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கலாம் என்று நினைத்தார். கீழே இறங்கி நேரடியாக வீட்டு வாசலுக்கு வந்தார். நேரா அவர் பெரியவருக்கு முன்னாடி போய் மண்டிட்டு உட்கார்ந்து எனக்கு நேரம் வந்துருச்சுன்னாரு. பெரியவர் பேக்க பேக்க முழிக்கிறாரு. யாரு நீ, என்ன நேரம் உனக்கு வந்துடுச்சு? இல்லை நீங்க தானே ஓதுனீங்க. ஆமா நான் குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறேன். அலம் யானி இல்லதீன ஆமனு ஓதுனீங்களே? ஆமா ஓதுனேன். அது எனக்கே இறங்கின மாதிரி இருக்குது. நான் பெரிய கொள்ளை கூட்டத்தின் தலைவர். யாருப்பா நீ? நான் தான் ஃபுதைல். ஃபுதைலா? அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவனா நீ? ஆமா நான் தான் ஃபுதைல். உங்களுக்கே என்னை பார்த்தால் அச்சம் வருகிறதா? ஆமா அப்படித்தானே இருக்கு உன்னுடைய நிலைமை. சரி, எனக்கு தௌபா கிடைக்குமா? நான் மன்னிப்பு கேட்கணுமே, நான் என் வாழ்க்கையை மாத்தணுமே, என்னுடைய தரத்தை மாத்தி நான் அல்லாஹ்வோடு நெருங்கணுமே, எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன் பெரியவரே. அவருக்கு அவரிடத்திலே மண்டியிட்டு கேட்டார் ஃபுதைல். அவர் ஒண்ணுமே சொல்லவில்லை. இருந்த குரானை அப்படியே கையில் எடுத்து கொடுத்து, இதுதான் உனக்கு தௌபா, இதை வச்சுக்கோன்னாரு. இதை வைத்துக்கொள், அப்படியே போ, அல்லாஹ் உனக்கு தௌபாவை தருவான். அந்த குரானை கையில் எடுத்துக்கொண்டார் ஃபுதைல். காடே மேடே என்று கண் அப்படியே கால் போன போக்கில் நடந்தார். பொதுவாகவே நாடு விட்டு நாடு மாறுதல், ஹிஜ்ரத் செய்தல் நல்ல நோக்கத்திற்கு இருக்கும் பட்சத்திலே, சத்திய இஸ்லாத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கில் இருக்கும் பட்சத்திலே, தன்னுடைய ஈமானை, தன்னுடைய இறை நம்பிக்கையை அதிகரிக்க செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் பட்சத்திலே அல்லாஹ் தஆலா வாழ்க்கை தரத்தையும் மாற்றிடுவான். அவங்களுடைய நன்மையை அல்லாஹ் பெருக்கி தந்து விடுவான். இந்த ஃபுதைல் அப்படியே நடந்தார். நடந்தே போனார் பக்தாதிலிருந்து எங்கே? மக்காவுக்கு. மக்காவுக்கு வந்து அடைந்தார். அங்கே உட்கார்ந்து படித்தார், குரானை படித்தார், அதனுடைய விளக்கங்களை படித்தார், மண்டியிட்டு மார்க்கத்தை படித்தார். படித்து ஒரு கட்டத்திலே அவர் மக்காவின் இமாமாக மாறினார் என்பது மட்டுமல்ல, இன்னைக்கு வரைய நம்ம புகாரி ஷரீஃப்னா ரொம்ப பிரபலமாக அந்த புகாரி இமாமினுடைய அந்த நூலை, அவர்கள் தொகுத்த நூலை ரொம்ப ஒரு கண்ணியமாக பார்க்கிறோம் இல்லையா? புகாரி இமாமினுடைய உஸ்தாத், புகாரி இமாமுக்கெல்லாம் ஆசிரியாக இருந்தவர்கள் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ், ரொம்ப பெரிய மாமேதை. அந்த அப்துல்லா இப்னு முபாரக்குக்கு யார் ஆசிரியர் என்றால் இந்த ஃபுதைல் இப்னு இயாத். எந்த ஃபுதைல் இப்னு இயாத்? எந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவர் என்று பக்தாது மாநகரமே பயப்பட்டதோ அவர்தான் அப்துல்லா இப்னு முபாரக் என்ற மாமேதையை உருவாக்கினார். அந்த மாமேதையிலிருந்து வந்தவர் தான் சையதுனா புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள். அன்பர்களே, அவர் நினைத்தார், மாற வேண்டும் என்று நினைத்தார். இதுதான் சந்தர்ப்பம், விட்டால் போய்விடும், இனிமேல் இந்த நிலை வந்த உடனேயே நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தார். அல்லாஹ் அதற்கான வாய்ப்பையும் தந்தார். அன்பு பெருமக்களே, ஒவ்வொரு வருடமும் ரமதான் நமக்கு வந்துவிட்டு தான் போகிறது. நாம் நம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கையிலே அல்லாஹுவோடு நெருங்குவதிலே, இபாதத்தில் நம்மை இன்னும் இணைப்பதிலே, இறையச்சத்தை மெருகேற்றிக் கொள்வதிலே எந்த அளவுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம், நம் வாழ்க்கையில் இந்த ரமதான் எந்த மாதிரியான மாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நீங்களும் நானும் யோசித்து ஒரு சிந்தித்து ஒரு நிலையான முடிவுக்கு வரவேண்டியதை வரவேண்டியதை தான் மேற்கூறிய வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. வல்ல அல்லாஹ் இந்த ரமதானின் மூலமாக சிறந்த பயன்பெற்ற மக்கள் கூட்டத்திலே உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் இணைப்பானாக. அடுத்தடுத்த ஆண்டுகளிலே வரக்கூடிய ரமதானையும் அடைந்து இன்னும் இதைவிட கூடுதலான சிறப்பு அமல்களை, நிறைவான மன உறுதியையும் நிறைவான ஈமானையும் பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ரமதானில் இருந்ததை விட பன்மடங்கு கூடுதலாக இபாதத்திலே, இறையச்சத்திலே, தக்வாவிலே, அமல்களிலே பேணுதலோடு நம்முடைய வாழ்க்கையை கழிப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து சௌம கதீன்.